கன்னியாகுமரி போயிட்டு சன்செட்டை பார்க்க போகிறோம்.
கூகுளில் பார்ப்போம்.
நாகர்கோயிலுக்கு கூப்பிட்டு வந்துட்டாருங்க என்ன. இப்போதான் நம்ம லுங்கி பாய்ஸை பார்த்தேன். லுங்கி பாய்ஸ் எப்படி இருக்கீங்க? அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் மண்டபம் இருக்குது.
ஆமாம்,
இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் கண்ணாடி பாலம் இருக்குது.
திருவள்ளுவர் சிலை.
ஆனால் இப்போ போக முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதுலேயே பாருங்க, அப்படியே ரோஸ் கலரு, ஒரு மாதிரி ரெட் கலரு, ஆரஞ்சு கலரு.
அந்த நெருப்பு தானே.
ஆ காஷ்மீர் டு கன்னியாகுமரி சூப்பரான பயணம் அப்படின்னு தான் எல்லாரும் நினைப்போம். ஆனால் நாங்கள் காஷ்மீர் போல கன்னியாகுமரி போகிறோம். கன்னியாகுமரி போயிட்டு சன்செட்டை பார்க்க போகிறோம்.
ஆமாங்க, நாளை காலையில் சூரிய உதயத்தை நாங்கள் கன்னியாகுமரியில் பார்க்க போகிறோம்.
ஆமாம், சம்பத் கான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு லோடு ஒன்று முன்னாடி வச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா லக்கேஜ் எடுத்திருக்காரு. அதனால ரெண்டு லோடு அவருக்கு. வாங்க போகலாம். ட்ரெயின் வர்றதுக்கு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகுமாமா.
ம் ம் இதோ நான் வந்து வந்து ரெடி ஆகிட்டேன்.
அந்த கேப்பில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ருவோம். ரெடிங்களா?
ஓப்பன் பண்ணுங்க. ஆ,
கேமராமேன் தான் உனக்கு வேணுமா ஸ்நாக்ஸ்? இதாங்க நம்ம கேமராமேன் வாங்கி கொடுத்ததான்.
கேமராமேனுக்கு போச்சா?
ஆமாம்,
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
இந்தாங்க
ஆ கொடுங்க, கேமராமேனை பார்க்க வச்சுட்டு நம்ம சாப்பிட்றோம்.
உங்களுக்கு வேணால் சாப்பிடுங்க. அம்மா ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி நொறுக்கு தீனி சாப்பிட்றது ஒரு தனி ஆனந்தம். அதே மாதிரி ஜோராக மழை பெய்யுது பாருங்க, அப்போவும் இந்த மாதிரி நொறுக்கு தீனி சாப்பிட்றது தனி ஆனந்தம்.
நிறைய பேர் ட்ராவல் பண்ணும்போது சாப்பிட மாட்டாங்க அதிகமாக. நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது அதிக அதிகமாக சாப்பிடுவோம்.
எப்பா சம்பத்கான், ட்ரெயினில் ஏறி அப்படி காலை நீட்டி படுத்தா ஒரு தனி சோகங்க.
ம் ம்
ட்ரெயின் ஏறியாச்சு, ஜம்முன்னு சீட்டை போட்டாச்சு. அப்படியே நம்ம படுத்துக்கிட்டு போய் காலைல கன்னியாகுமரியில் மீட் பண்ணுவோம்.
கண்டிப்பாக எல்லாம் தூக்கம் வருது, கன்னியாகுமரிக்கு போயிடலாம் வாங்க.
Sampath Khan, good night.
Good night. எப்படி தாவறதுன்னு தெரியலையே, இங்கேயும் வழி இல்லை. ஐயோ
ஏங்க ட்ரெயினை ஆட்டுறீங்க? ட்ரெயின் இந்த
காப்பா செட்டில்டு.
இப்போ தெரியும், இப்போ தெரியுதா நான் எதுக்கு சேஃப்டி அந்த இடத்துல போட்டேன்னு? மேலே ஏற முடியல, தடுமாறுறாரு.
அப்பா, இதுக்கு மேலே முடியாது. காலையில் மீட் பண்ணுவோம்.
Six hours later.
Welcome to Kanyakumari. நம்ம ஒரு வழியாக கன்னியாகுமரி வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
அது வேற யாராச்சும் சொல்லணும். Welcome to Kanyakumari நீங்கள் சொல்லக்கூடாது. வாங்க போகலாம்.
இருந்தாலும் நம்ம ரீச் ஆகிட்டோம்ல, அதுக்காக சொல்லணும்.
என்ன சம்பவக்கான எல்லா பக்கமும் நாகர்கோயில் நாகர்கோயில்னு போட்டிருக்கு.
ஆமாம், நாகர்கோவில் டு கொல்லம், நாகர்கோவில் டு மும்பை, நிறைய நாகர்கோவில்.
சன்லைட் பார்க்கணும்ல, சன்லைட்டு அது கன்னியாகுமரியில் போகணும்.
ஆ வந்து வாங்க போகலாம்.
இது நாகர்கோயில்.
ஆமாம், இல்லைங்க, இது கன்னியாகுமரி.
இங்கே பாருங்க, எல்லா பக்கமும் நாகர்கோயில் தான் போட்டிருக்கு. எந்த ஊருக்கு டிக்கெட்டை போட்டீங்க?
நாகர்கோவில் கிடையாது, இது கன்னியாகுமரி ஆச்சு.
ஐயோ, இந்த ஆளோட பெரிய தொல்லையா இருக்கு.
இருங்க,
பைத்தியக்கார பைலட் இருந்தாலும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன?
கூகுளில் பார்ப்போம், கூகுளில் பார்ப்போம்.
நாகர்கோயிலுக்கு கூப்பிட்டு வந்துட்டாருங்க என்ன.
ஆஹா, நாகர்கோயிலில் தான் இருக்கிறோம். ஆமாம், நாகர்கோயில் சந்திப்பு எங்கேயோ மாறி போச்சு போல இருக்குது. சரி பரவாயில்ல விடுங்க.
பார்த்துக்க மக்களை, கன்னியாகுமரி எப்படி வந்து சேர்த்துருக்காருன்னு.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக விடிய காலில் நாலு நாற்பது ஆகுது.
இப்போ கன்னியாகுமரியில் இருந்தோம்னா சன்லைட் சன்ரைஸ் பார்க்கலாம்.
இங்கேருந்து நம்ம கன்னியாகுமரி போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
இருபது கிலோமீட்டர் காட்டுது. கண்டிப்பாக ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு ஹவர் ஆயிரும்.
சரி வாங்க பார்த்துருவோம்.
ஆ
ம் பேசாமல் உங்களை நம்பி நான் கரும்பு தம்பட்டிலேயே அந்த சூரிய உதயத்தை பார்த்துருப்பேன். கன்னியாகுமரி வந்து தான் பார்க்கணுன்ட்டு நாகர்கோவில் கூப்பிட்டு வந்து இப்படி அலும் பண்ணுறீங்களா சம்பத் கான்?
பரவாயில்ல விடுங்க, நாகர்கோயில்
டிக்கெட் போடுறது ஒழுங்காக போடுறது இல்லையா சம்பத் கான்?
பரவாயில்ல விடுங்க, நம்ம நாகர்கோயில்
டிக்கெட் போடும்போது எதுவும் பெத்த பைசா பார்த்துட்டீங்களா?
நான் எதையும் பார்க்கல.
ஆ
எல்லாரும் கன்னியாகுமரியிலேருந்து சூரிய உதயத்தை பார்ப்பாங்க, நம்ம நாகர்கோயிலேருந்து சூரிய உதயத்தை பார்க்க போகிறோம்.
ஆ அப்படியா?
ஆமாம்.
நான் மட்டும் வர்றது இல்லாமல் உங்கள் மீனவன் இருக்கார்ல, அவரையும் வர சொல்லிட்டாரு. அவரும் கன்னியாகுமரியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காராம். இப்போ நீங்கள் வந்தால் தான் நான் போக முடியுன்றாரு. டீ குடிச்சு போமா?
சரி வாங்க, ஒரு டாக்ஸி புக் பண்ணி போயிடுவோம் டப்புன்னு.
டீயை டீயை போடுங்க.
டீயா? இப்படி ஒரு டீனா
என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரமே ஆகாது.
அதிகாலையில் சூடாக ஒரு காஃபி
சுருக்குன்னு நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
காலங்காத்தால காப்பி சாப்பிட்ற அனுபவமே அனுபவம் தான்.
சம்பகான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியிலேயே பஸ்ஸு.
சொல்லுங்க. ஆமாம், நாகர்கோவில் ரயில்வே ஸ்டேஷன் வெளியே கன்னியாகுமரிக்கு பஸ்ஸு நிறையா இருக்குது.
நேராக பஸ்ஸை பிடிக்கிறோம், இறங்குறோம்.
ம் வாங்க வாங்க, வேகமாக போய் டைம் ஆகிடுச்சு.
எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா? வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கலாம்.
நல்லா இருக்கேன்.
வாங்க, சூடா சூடா coffee tea coffee tea coffee tea சூடா coffee tea coffee tea coffee tea.
Kanyakumari Kanyakumari ticket போட்டிருக்கேன், கன்னியாகுமரி டிக்கெட் போட்டிருக்கேன்னு நாகர்கோவில் கூப்பிட்டு வந்துட்டாரு. சூரிய உதயம் பாப்போமா?
எவனும் போன எடுக்க மாட்டேங்கானுங்க.
ஆமாம், அஞ்சு மணிக்கு வந்து போன கூப்பிட்டு
ஒரு ஆளுக்கு கேரளா போயிட்டாப்லையா?
டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு மணி முப்பத்தெட்டு நிமிஷம் ஆகுது. ஆறு மணிக்கு சன்ரைஸ் வந்துருமா. இப்போதான் நம்ம லுங்கி பாய்ஸை பார்த்தேன். லுங்கி பாய்ஸ் எப்படி இருக்கீங்க? லுங்கி டான்ஸ் ஆட போறீங்களா?
ஒரு லிங்கி டான்ஸ் போட்டுருமா?
சன்ரைஸை பார்த்தோன்னா லுங்கி டான்ஸ் ஆடுறோம்.
லுங்கி டான்ஸ் ஒன்று போடுங்க.
ஆனா அண்ணன் வந்து அங்கிருந்து கிளம்பும் போது சன்ரைஸை பார்த்துலாமா சன்ரைஸை பார்த்துலாமா சன்ரைஸை பார்த்துலாமா. ஆனா எனக்கு அது வந்து ரொம்ப ஆச்சரியமா தெரிஞ்சு. ஆனா இவ்வளவு ஆசைப்படுறாங்களேன்னு. ஏன்னா எனக்கு அது சாதாரணமா இருந்துச்சு.
நீங்க டெய்லி முக்கியர்ல பார்ப்பீங்கல்ல?
கடல்
நம்ம டெய்லி வாங்கல.
ஏங்க அப்படி சன்ரைஸை பார்க்கலாம்னு சொல்லி கன்னியாகுமரி கூப்பிட்டு வரேன்ட்டு நாகர்கோவிலுக்கு டிக்கெட்டை போட்டு அங்கே இறக்கி விட்டாருங்க.
கடல் மேல
அங்கேருந்து அறக்க பறக்க ஓடி வந்திருக்கோம்.
பக்கத்தில் வரைக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டல, எப்படியோ பக்கத்து வரைக்கும் கூட்டிட்டு வந்துட்டல.
வாங்க, இன்னும் இன்னும் அரை மணி நேரம் பேசணுமா சன்ரைஸ் போயிடும்.
ஆமாம் ஆமாம், இப்போ வெளிச்சம் வர ஆரம்பிச்சு பாருங்க.
ஆமா, நம்ம உள்ள போய் பார்த்துருவோம்.
ஆமாம், கும்பல் கும்பலாக போகிறேன்.
ஆமா, என்னன்னு கேட்டீங்கன்னா அவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட நார்த் இந்தியன்ஸே அவ்வளோ வந்திருக்காங்க. அப்படியே வரிசையா சாரா சாரையா போறாங்க பாருங்க. பழனி பாத யாத்திரை போற மாதிரி இருக்கு பார்க்கையில.
பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் பார்க்கறதுக்காக பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் வெயிட் பண்ணுறாங்க. அந்த அப்படியே அந்த மூலையில் வரைக்கும் சன்ரைஸும் வர்ற மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் ஒயிட்டாக தெரியுது பார்த்தீங்களா, ஆரஞ்சு கலர், அங்கே தான் சன்ரைஸ் வரப்போகுது. We are waiting, எல்லாரும் வெயிட் பண்ணுவோம். சன்ரைஸ் பார்த்துட்டு இன்னைக்கு கிளம்புறோம். அங்கே ஒரு போர்டு இருக்குதுல்ல, என்ன கடலுக்கு போகிறாங்களா இல்லை போயிட்டு வந்துட்டாங்களா?
இது வந்து கடலுக்கு இப்போ போகிறாங்கண்ணே.
ஓ,
இப்போ காலையில் வெளில என்ன பண்ணுவாங்க, தூண்டி போ தூண்டிக்கு போவாங்கண்ணே.
தூண்டிக்கண்ணே.
ஆ, தூண்டிக்கு போவாங்க.
ஓகே, இப்போ போயிட்டு எத்தனை மணிக்கு வருவாங்கண்ணே?
இது போவாங்கண்ணே, தூண்டி தண்ணியில் போட்டு இழுத்துக்கிட்டே போவாங்க. அந்த தூண்டி வந்து அந்த தூண்டி பொம்மை தூண்டியை போட்டு இழுத்துக்கிட்டே போவாங்க. அதில் மாட்டின உடனேயே எப்படியும் ஒரு பத்து மீன் அஞ்சு மீன் பிடிச்சிட்டு வருவாங்க.
ஆ,
பெரிய பெரிய தூண்டி செய் வஞ்சரம்.
ஓ, பெரிய பெரிய மீனாக பிடிச்சிட்டு வர்றதுக்காக போகிறது.
பத்து மீன் பிடிச்சாலே போதும், ஒரு மீனே பத்தாயிரம் ரூபாய்க்கு போகும். ஆனால் பத்து மீன் பிடி ஒரு மீனோட பிடிக்காமே வருவாங்க.
விட்டா ஒரு லட்சம் ரூபாய்.
சில டைமில் பிடிச்சிச்சுன்னா பத்து மீனுக்கு மேலேயும் பிடிக்கும்.
ஓ, அதுவும் விஷயம். பத்து மீன் பிடிப்பாங்க. ஓகே ஓகே.
அந்த இன்ஜின் இருக்கு பார்த்தீங்களா, பவரான இன்ஜின், யமகா இன்ஜின், பைக் மாதிரி போகும்.
ஓ,
ம் கடல் பாருங்க, அப்படியே வெள்ளி மாதிரி மின்னுது பாருங்க.
கர்நாடகா அவ்வளோதான்.
அப்படியே கடலோட லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா கருப்பாகவும் சகப்பாகவும் தெரியுதுல, அந்த இடத்துல தாங்க சூரிய உதயமே வரப்போகுது. அவ்வளோ அற்புதமான காட்சியா இருக்க போகுது.
இங்கே ஆமாம்,
திருவள்ளுவர் சிலை இருக்கு, அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் மண்டபம் இருக்கு.
இது திருவள்ளுவர் சிலை.
இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் கண்ணாடி பாலம் இருக்கு. ஆனா இப்போ போக முடியாதுன்னு சொல்றாங்க.
அவ்வளோதான். தள்ளு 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 தள்ளியாச்சு.
ஹலோ ஹலோ.
இன்னைக்கு சன்லைட் வந்து கடலுக்குள்ளேருந்து கிளம்பாது போல, ஒரு அரை மேகத்துலேருந்து கிளம்பும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே வெளிச்சம் தெரிஞ்சிட்டு
ஆமா, என்னன்னா கீழெல்லாம் அப்படியே கருப்பா இருக்கு.
மேகமே கருப்படிச்சுல.
நேரம் டைம் ஆயிட்டுனே கடலுக்குள்ளேருந்து வருதுன்னா கடலை ரெட் பீஸாக தெரியும்.
அப்படியா?
அந்த ஏன்னா அந்த சன்லைட்டு கடலில் பரவிடும் அப்படியே, அப்போ ரெட் பீஸாக தெரியும்.
ஆ ஆ
அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். உள்ள ஏதோ தண்ணிக்குள்ளேருந்து கிளம்புற மாதிரியே இருக்கும்.
அதேதான்.
இப்போ வந்து உங்களுக்கு மேகத்துக்குள்ளேருந்து தான் கிளம்பும்.
இப்போ வந்து மேலே தான் கேட்டீங்க.
ஆனால் என்ன மேலே ஆல்மோஸ்ட் வந்துருச்சு இல்லையா?
வந்துருச்சு
ஆனால் கீழே கருப்பு மேகமாக இருக்கிறனால நம்மளுக்கு தெரியல.
தெரியல. இவன் வந்து
ஆனால் அதுலேயே பாருங்க, அப்படியே ரோஸ் கலரு, ஒரு மாதிரி ரெட் கலரு, ஆரஞ்சு கலரு.
அண்ணன் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வருத்தம் எனக்கு தொப்பை ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறக்காண்டி எக்ஸ்ட்ரா வந்து சரி இப்போ அடுத்த மேலே சட்டை போட்டோம்னு வைங்களேன், சூப்பராக இருக்கு கிறிஸ்துமஸ் தாத்தாவுக்கு அப்படியே நடிக்கலாம்.
ம், தொப்பை தானே எங்களுக்கு அழகு. ம்
என்ன பறிக்குதா?
அவ்வளோ அந்த அந்த கருப்பு மேகத்துக்கு மேலே வந்துட்டுனா பார்க்க முடியாது வரைக்குமே.
இந்த உள்ள வந்திருக்கு அதானே இவ்வளோ வேகமா.
ஆ, அந்த வருதுல பைய பைய வருதா இல்லைங்க, மேலே மேலே வந்துட்டே இருக்கா,
ஏங்க இது பார்க்கறதுக்கு ஒரு அழகாக தாங்க இருக்குது, அப்படியே தெரிஞ்சும் தெரியாமல்.
நல்லா இருக்கு.
அது இது இது வந்து தமிழ் படம் மாதிரி.
ம், அவ்வளோதான். கன்னியாகுமரியில் வந்து சூப்பராக சன்ரைஸை பார்த்துட்டோம். சன்ரைஸ் பார்த்தது மட்டும் இல்லாமல் நம்ம மீனையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். நீங்களும் கன்னியாகுமரி வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த நாலு டு ஆறு சன்ரைஸை மிஸ் பண்ணிடாதீங்க.